தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இந்த பொங்கலுக்கு என்ன பண்ணுவாங்களாமா, இப்போ வில்லேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழான்னு எல்லாம் இந்த இந்த வேப்பங்கொழுந்து அப்புறம் இந்த இருக்கிற இதெல்லாம் வந்து தோரணம் மாதிரி கட்டி விடுவாங்க. தோரணம் கட்டி காப்பு கட்டுதல்னு பேருங்க. இந்த மாதிரி பண்ணி போட்டாவே ஊரில் இருக்கிறவங்க எதுவும் வெளியூருக்கு போகக்கூடாது, இந்த விழா முடிகிற வரைக்கும் போகக்கூடாது, அப்புறம் பூச்சிகள் இருக்குது, சாமி ஊர்வலம் இருக்குது அப்படின்லாம் சொல்லி விடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சிட்டாலும் வெளியூர்கள் செல்லக்கூடாது என்கிறார்களே, இது எதனால் இந்த ஐதீக நிலைகள் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்பு கட்டி விட்டால் ஊரை விட்டு வெளியில் செல்லக்கூடாது என்ற ஐதீக நிலைகள் எதனால் வந்தது? உள்ளூரில் திருவிழா நடக்கும்போது ஊரில் இருப்பவர்கள் ஒவ்வொருவராக ஸ்நானம் செய்து முன்னோர்களுக்கான பிண்டம் வைத்து ஆராதனை செய்வார்களாமா. கங்கையில் ஸ்நானம் செய்தாலும் செய்த பாவங்களை அனைவருக்கும் தொலைத்து என்பது நம்பிக்கைங்களாமா. கங்கையில் ஸ்நானம் செய்த புது மனிதனாக வெளிவரும்போது எதன் மீதும் அதிக பற்று இருக்கக்கூடாதுங்களாமா. எதற்காக மிகவும் பிரியமான வஸ்துக்களை இனிமேல் உபயோகிப்பதில்லை என விட்டு விடுவார்களாமா. அதனால் இந்த ரொம்ப ஒரு ஆடம்பரமாக வஸ்திரங்கள் அணிகிறாங்க இல்லையா, அந்த வஸ்திரங்களை விட்டு போட்டு நான் எது மீதும் பற்றுலா நிலைகளுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கோசரம் அந்த வார்த்தை சொல்லப்பட்டதுங்களாமா. அதிக ஆசையோ பற்றோ வைக்காமல் வாழ வேண்டுங்க. அவ்வாறு வாழ்பவனை ஆணவம் அகம்பாவம் தானாகவே அழிந்து விடுங்களாமா. ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு என்பது ஒரு கவிஞருடைய வரிங்க. அதுபோல் நமக்கு ஆசைகளை துறந்து ஸோ நாம் ஓரளவுக்கு கட்டுப்பட்டு ஈகை பண்ணி வாழ நம்முடைய வாழ்க்கை வளம் பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.